அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி அமாவாசையை அடுத்து வரக்கூடிய மிகப்பெரிய அம்மன் விழா அப்படின்னு சொன்னால் அது ஆடிப்பூரங்க. tamil மாதத்தில் நான்காவது மாதமான இந்த ஆடி மாதத்தில் ஆடிப்பூர நட்சத்திரத்தில் மகாலட்சுமியினுடைய அம்சமான ஆண்டாள் அவதரித்தாள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதில் குறிப்பிட்டு அம்மனுக்கு வளையலால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியத்துவம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ப்பிணியாகவே இருக்கக்கூடிய அம்மன், அந்த அம்மனுக்கான இந்த ஆடிப்பூர திருவிழா பற்றிய ரொம்ப சிறப்பான தகவல்களை பார்க்க போகிறோம். குறிப்பிட்டு நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறை மாத கர்ப்பிணி அம்மனுடைய கோவில்கள் பற்றியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்க இந்த இடத்துக்கு போய் வழிபட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்பது நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு தகவல். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது போல் உங்களுக்கு தெரிந்த ஒரு அதிசயமான கோவில் அல்லது இங்கு கண்டிப்பாக இந்த வரம் நாம் கேட்டது இங்கு நடக்கும் அப்படின்லாம் நினச்சிங்கன்னா அந்த கோவில் பற்றிய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் அப்படின்னா அம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் நம்ம கோவில் கோவிலாக போனாலும் நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்லதும் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பரிகாரங்கள் செய்தாதாங்க கண்டிப்பாக அது நமக்கு நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நமக்கான பரிகாரங்கள் என்ன, நாம் எந்த கடவுளை எப்படி வழிபட்டால் நமக்கு இந்த பிரச்சனைகள்லாம் தீரும், மேலும் எதிர்மறையான வினைகள் அதாவது பில்லி சூனியம் இது போன்ற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இது எல்லாமே நமக்கு சொல்லக்கூடிய இடம்தான் வராகி அம்மன் ஜோதிட நிலையம். இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும். சரி, நாம இன்னைக்கு ஆடி பூரத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆடி பூரத்தன்னைக்கு யோகிகளும் சித்தர்களும் தன்னுடைய தவத்தை தொடங்குறாங்க அப்படின்னு புராணங்கள் வழியா சொல்லப்படுதுங்க. கல்யாணம் ஆகாத பெண்கள் அம்மனை வணங்குவது நல்ல கணவனை அருளக்கூடியது என்று சொல்றாங்க. தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்காக இந்த சக்தி வழிபாட்டை மேற்கொள்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அநேக பெண்கள் ஏழை சுமங்கலி பெண்களுக்கு புடவை, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பணம் இவையெல்லாம் வச்சு பல பேர் மஞ்சள் தாலி கட்டி கொண்டு கூட வழிபாடு செய்யறது ரொம்பவே முக்கியம்.
ஆடிப்பூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது திருவிழா அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஆண்டாளினுடைய திருக்கல்யாண நாள் அன்னைக்கு பெண்கள் வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையை அலங்காரம் செய்வாங்க. ஆண்டாளுக்கு பிடித்த தாமரை பூ, சிவப்பு நிற ஆடை, கற்கண்டு சாதம் இவற்றையெல்லாம் அளித்து வழிபாடு செய்வது வழக்கம். சரி, நாம் இப்போ கர்ப்பிணி அம்மனை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதாவது கர்ப்பிணி அம்மன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நம்ம தமிழகத்தில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது புட்லூர் பூங்காவனத்தம்மன். இது நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நாம் எந்த மனநிலையில் இரு இருக்கிறோமோ அதே மனநிலையில் நமக்கு காட்சி தரக்கூடிய அம்மன் தான் புட்லூர் பூங்காவனத்து அம்மன். இந்த அம்மன் நிறை மாத கர்ப்பிணியாக படுத்த கோலத்தில் காட்சி கொடுப்பாங்க. மனம் அழகாகவும் அன்பாகவும் இருந்தால் அம்மனுக்கும் நமக்கும் அழகாகவும் அன்பின் வடிவமாகவும் அம்மன் நமக்கு காட்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நாம் ஆக்ரோஷமாகவும் ஆவேசமாகவும் இருந்தோம் அப்படின்னா அம்மனும் அப்படியே நமக்கு காட்சி தருவாங்க என்றும், ஆக்ரோஷத்தையும் ஆவேசத்தையும் அகற்றி நம்மை அன்புரு அன்புமயமாக மாற்றுபவர் இந்த அம்மன் கர்ப்பிணி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த அம்மன் பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல தொடர் நிறை மாத கர்ப்பிணியாக பதினெட்டு அடி புற்றின் மேல படுத்திருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான அழகிய உருவம் கொண்ட அம்மன் சிலை. அந்த அம்மன் அங்கு இருக்காங்க அப்படின்னு நிறை மாத கர்ப்பிணியாக அந்த அம்மனை பார்க்கும்போதே அங்கு உண்மையாகவே ஒரு பெண் நிறை மாத கர்ப்பிணியாக படுத்திருப்பது போல இருக்கக்கூடிய காட்சியை குரோம்பேட்டை நாகல்கேணி putruamman அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நம்மளால பார்க்க முடியுங்க. சென்னை குரோம்பேட்டை நாகல்கேணி அம்மன் கோவில்ல தரிசிக்க வரக்கூடிய பக்தர்கள் ஏராளம். இதுல அதிகமா குழந்தை இல்லாதவங்க வந்து இங்கு வழிபாடு செய்து தொட்டில் கட்டிட்டு போறது அல்லது அங்க இருக்கக்கூடிய நேர்த்தி கடன்களை எல்லாம் செலுத்திட்டு போறது மட்டும் இல்லாம வளையல்கள் சாற்றிட்டும் போவாங்க. குறிப்பிட்டு இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு இங்கு வந்து அம்மனுக்கு வளையல் சாற்றி அந்த வளையலை நாம பிரசாதமாக வாங்கிட்டு போய் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா நமக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு இந்த குரோம்பேட்டை நாகல்கேணி putruamman கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். இந்த தாய் பதினெட்டு அடி பாம்பு புற்றின் மேல நிறைய அதிசயங்களை நடத்தி இருக்காங்க. இந்த அம்மன் சுயம்புவாக எழுந்த அம்மன் அப்படின்னும் நிறைய ஆச்சரியங்களை சொல்றாங்க. இந்த அம்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டை நாகல்கேணி putruamman கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு முறை இந்த அம்மனை சென்று வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதில் குறிப்பிட்டு கர்ப்பிணி அம்மன் அப்படின்னு நாம பார்க்கும்போது புட்லூர் பூங்காவனத்தம்மனை பார்த்தோம். மஞ்சளும் குங்குமமும் வேப்பலையும் மணக்கக்கூடிய சன்னதிக்குள்ள நிறை மாத கர்ப்பிணியாக படுத்த நிலையில நம்மை வரவேற்கிறாங்க இந்த பூங்காவனத்து அம்மன். அந்த திருவுருவத்தை தரிசிக்கக்கூடிய யாருக்குமே உச்சி முதல் பாதம் வரையிலான சிலிர்ப்பு சில நொடிகள் இருந்துகிட்டே இருக்கும், இது நிச்சயம். நிறை மாத கரு சுமந்த வயிற்றோடு வாய் திறந்து மல்லாந்த நிலையில படுத்திருக்கக்கூடிய அம்மன் தான் புட்லூர் பூங்காவனத்து அம்மன். குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது இந்த அம்மன் கிட்ட வந்து வழிபடக்கூடிய மக்களின் மிகவும் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. குழந்தைக்காக மட்டும் இல்லாம எல்லா விதமான வேண்டுதல்களுக்கும் பூங்காவனத்தம்மனை தேடி வர்றாங்க மக்கள் அப்படின்னு சொல்லலாங்க. பழங்காலத்துல இந்த பகுதி வேப்ப மரங்கள் நிறைந்த அடர்ந்த காடாக இருந்தது அப்படின்னும் புட்லூர் பூங்காவனத்தம்மன் கோவில் பற்றி சொல்றாங்க. சிவனும் பார்வதியும் மேல்மலையனூருக்கு புட்லூர் வழியாக நடைப்பயணம் மேற்கொண்டாங்க என்றும், நீண்ட தூரம் நடந்த பிறகு களைப்பும் தாகமும் கொண்ட பார்வதி வயலில் அமர்ந்து சிவபெருமானுடைய த சிவபெருமான் கிட்ட தண்ணீர் கேட்டாங்களா. தண்ணீர் தேடி வெகு தூரம் சென்றாராம் சிவபெருமான். ஆனால் காற்றும் மழையினால அவரால் சீக்கிரமா வர முடியல. இதற்கு இடையில பொறுமை இழந்த பார்வதி தரையில் அமர்ந்தாங்களா. அவரை சுற்றி ஒரு எறும்பு புத்து எறும்பு புதைப்படியா படிப்படியாக புற்று உருவாகி இருக்கு. அவற்றை சுற்றி மண் குவிந்து புற்றாக வளர்ந்திருக்கு. இந்த நிலையில அங்கு வந்த சிவபெருமான் புற்றுக்குள்ள பார்வதி அமர்ந்து இருக்கிறத கண்டு அங்கேயே சோகமாக தாண்டவராயன் என்ற நாமத்தில் அமர்ந்து அமர்ந்து கொண்டாராம். இந்த பிர பிரதிபலிக்கும் விதமாக சிவபெருமானுடைய முகம் இந்த புட்லூர் பூங்காவனத்தம்மன் கோவிலில் சற்று தொய்வுடன் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. காலப்போக்கில் இந்த சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டு மிக பெரும் கோயிலாக உருவெடுத்தது அப்படிங்கிறது தான் இந்த கோவிலினுடைய வரலாறு. புட்லூர் தலத்துல பார்வதி தேவி அமர்ந்த புற்று இன்னும் வளர்ந்தபடியே இருக்கிறது என்பது மிக பெரும் ஆச்சரியம். இந்த தல நாயகிக்கும் இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு ரொம்ப விசேஷமான வழிபாடுகள் செய்யப்படுங்க. இதை பார்ப்பதற்கு கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்றது அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இங்கு நாம வழிபட்டோம் அப்படின்னா நவக்கிரக தோஷங்கள் நீங்கி திருமண பாக்கியம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஆகியவற்றை எல்லாம் நமக்கு தந்தருள்வாங்க அந்த அன்னை. தன்னை நம்பி வரக்கூடிய பக்தர்களின் திருவடியை விலக்கி அவர்கள் மீது படிந்திருக்கக்கூடிய பில்லி சூனிய தோஷங்களை விரட்டுகிறாள் அப்படின்னு சொன்னா இந்த அம்மனுக்கு மிகையாகாது. இது மட்டும் இல்லாம சிலருக்கு அந்த அம்மன் பாம்பாக காட்சி கொடுக்கிறார் என்றும் சிலருக்கு மூதாட்டியாக காட்சி கொடுக்கிறார் என்றும் ஒரு தகவல் இருக்குங்க. இந்த வகையில இந்த அம்மனை நம்ம பார்க்கும்போது மிகவும் அதிசயமாகத்தான் பார்க்கிறோம். தங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் விருப்பங்களை நிறைவேற்றவும் மக்கள் இந்த கோவிலுக்கு வர்றாங்க. குழந்தை இல்லாதவர்கள் இந்த ச சந்ததிக்காக வேண்டி இங்கு வர்றாங்க. குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லாம திருமண வரம், வேலை தடை, உடல் நல ஆரோக்கிய சீர்கேடு இவை எல்லாத்தையும் தீர்த்தி நம்ம தீர்த்து நம்மளை நிவர்த்தி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது.
அது மட்டும் இல்லாமல் தடைகள், பில்லி, சூனியம், ஏவல் என எந்த பிரச்சனைகளில் இருந்தும் மக்கள் விடுபடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். கோவிலுக்கு வெளியே பூஜை பொருட்களை விற்கக்கூடிய கடையில் ஐந்து எலுமிச்சம் மற்றும் வளையல்களை வாங்கும் வாங்கி ஒரு தனி இது வாங்குவது ஒரு தனி வழக்கம்னு சொல்லலாம். ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி மற்றும் பௌர்ணமி நாட்களில் அம்மனுடைய அருள் வேண்டி வழிபடுறவங்களால கோவிலில் கூட்டம் அதிகமாக இருக்கும். கருப்பு கோடு இல்லாதவாறு எலுமிச்சை பழங்களை வாங்கி amman கிட்ட மனதார வேண்டிக் கொள்ளலாம். அந்த தாய் நேரில் வந்து நம்மை ஆசீர்வதிப்பாங்க என்று நம்பப்படுவது முக்கியம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் ஆடிப்பூரத்தில் நம்ம கர்ப்பிணி amman பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.